மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று உரைநடை உலகம் தமிழ் வரி வடிவ வளர்ச்சி இந்த பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது, தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற டேஷ் காரணமாக அமைந்தது. விடை வந்து அச்சுக்கலை. ரெண்டாவது, வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து டேஷ் என அழைக்கப்படுகிறது. விடை வட்டெழுத்து. மூணாவது, தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர். விடை தந்தை பெரியார். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புகல. ஃபர்ஸ்ட் ஒன், கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் டேஷ் என அழைக்கப்பட்டன. கண்ணெழுத்துக்கள். ரெண்டாவது, எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர். விடை வீரமாமுனிவர். அடுத்து குருவினா. ஒன்னாவது, ஓவிய எழுத்து என்றால் என்ன? விடை பக்கம் எண் எட்டு. எட்டாவது பக்கத்துல எழுத்துக்களின் தோற்றம்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அதுல செகண்ட் பேரா, தொடக்க காலத்தில் எழுத்து என்பது ஒளியையோ வடிவத்தையோ குறிக்காமல், இதையும் சேர்த்துதான் எழுதணும், பொருளின் ஓவிய வடிவமாக இருந்தது. இவ்வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். இது வரைக்கும் குருவினா ஒன்னு ஒன்னாவதுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது, ஒலி எழுத்து நிலை என்றால் என்ன? விடை பக்கம் எண் எட்டு. எட்டாவது பக்கத்துல எழுத்துக்களின் தோற்றம் ஹெட்டிங்க்கு கீழே தேர்டு பேரால ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து என உருவான நிலையை ஒலி எழுத்து வடிவ நிலை என்பர். இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், ஓலைச்சுவடிகளில் நேர்கோடுகள் புள்ளிகள் ஆகியவற்றை பயன்படுத்த இயலாமைக்கு காரணம் என்ன? விடை பக்கம் எண் பத்து. பத்தாவது பக்கத்துல ஸ்டார்டிங்ல ஒரு பேரா இருக்கும். அதுல செகண்ட் லைன்ல ஓலைகளில் அதுல இருந்து மார்க் பண்ணி பயன்படுத்தினர் அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து செகண்ட் பாயிண்ட் வந்து எழுத்து சீர்திருத்தத்தின் தேவைன்னு ஒரு ஹெட்டிங் இருக்கா, அதுக்கு கீழே ஃபர்ஸ்ட் லைன் ஓலைச்சுவடிகளிலும் கல்வெட்டுகளிலும் இருக்கும். அதுல கல்வெட்டுகளிலும் அதை அடிச்சுட்டு ஓலைச்சுவடிகளில் அப்படின்னு மார்க் பண்ணிக்கோங்க. அதுல இருந்து ஓலைச்சுவடிகளில் புள்ளி பெறும் எழுத்துக்களை எழுதும்போது அவை சிதைந்துவிடும் என்பதால் புள்ளி இடாமல் எழுதினர். இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது செகண்ட் பாயிண்ட். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டும் செகண்ட் பாயிண்ட்டும் குருவினா மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது கொஸ்டின், வீரமாமுனிவர் மேற்கொண்ட எழுத்து சீர்திருத்தங்களில் எவையேனும் இரண்டனை எழுதுக. விடை பக்கம் எண் பத்து.
பத்தாவது பக்கத்துல எழுத்து சீர்திருத்தம் ஹெட்டிங்க்கு கீழே லாஸ்ட் இருக்கும் அந்த ஹெட்டிங், அதுக்கு கீழே ஃபர்ஸ்ட் லைன்ல எகர உகர வரிசை எழுத்துக்களில் அதுல இருந்து மார்க் பண்ணி அவர் கலைந்தார்னு இருக்கும். அந்த அவருக்கு பதிலா அடிச்சுட்டு வீரமாமுனிவர்னு எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து உருவாக்கினார் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது குருவினா நாலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினா ஒன்னாவது கொஸ்டின், எழுத்து சீர்திருத்தத்தின் தேவை குறித்து எழுதுக. விடை பக்கம் எண் பத்து. பத்தாவது பக்கத்துல லாஸ்ட் பேராக்கு முந்தின பேரா எழுத்து சீர்திருத்தத்தின் தேவை இந்த ஹெட்டிங்ல ஓலைச்சுவடிகளிலும் கல்வெட்டுகளிலும் புள்ளி பெறும் எழுத்துக்களை அதுல இருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுல இருந்து வேண்டியதாயிற்று இது வரைக்கும் சிறுவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், தமிழ் எழுத்துக்களில் ஏற்பட்ட உருவ மாற்றங்களை எழுதுக. விடை பக்கம் எண் பத்து. பத்தாவது பக்கத்துல உருவ மாற்றம்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அதுல நெடிலை குறிக்க அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி வழக்கொழிந்து விட்டது இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். அடுத்து நெடுவினா எழுத்துக்களின் தோற்றம் குறித்து எழுதுக. விடை பக்கம் எண் எட்டு ஒன்பது. எட்டாவது பக்கத்துல எழுத்துக்களின் தோற்றம்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் பேரா ஃபுல்லா எழுதணும். மனிதன் தனக்கு அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி தொடக்க நிலையாகும் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், தொடக்க காலத்தில் எழுத்து என்பது அதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த ஒரு லைன் வந்து விட்டுருங்க. விட்டுட்டு பொருளின் ஓவிய வடிவமாகவே இருந்தது, இவ்வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். இது செகண்ட் பாயிண்ட். தேர்டு பாயிண்ட் வந்து அடுத்ததாக ஒவ்வொரு வடிவமும் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் கருதப்படுகின்றனன்னு முடியும். அது மூணாவது பாயிண்ட். இந்த மூணு பாயிண்ட்டுமே நெடுவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.